அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரபில் முர்சலீன் வமன் தபியஹும் பிஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மாபாத். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவை புகழ்ந்து அவனது திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறியதன் பின்னால், கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபித்தோழர்கள் விடயத்தில் அஹ்லு சுன்னத் வல் ஜமாத் சொர்க்கம் போகிற கூட்டத்தினுடைய நிலைப்பாடு என்ன? இது குறித்து இமாம் தஹாவி ரஹ்மமுல்லா அவர்கள் தங்களது அக்கீதத்து தஹாவி நூலிலே தெளிவாக பின்வரும் வாசகத்தை குறிப்பிடுகிறார்கள். நுஹிப்பு அஸ்ஹாப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்களை நேசிப்போம். முதலாவது சஹாபாக்கள் அனைவரையும் நேசிப்பது என்பது முஸ்லீம்களுடைய பண்பாக இருக்க வேண்டும், மூமின்களுடைய பண்பாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் நேசித்த அவர்களை நேசிக்காமல் நாங்கள் சொர்க்கம் செல்கிற கூட்டமாக இருக்க முடியாது. முது முதலாவது விஷயம். ரெண்டாவது விஷயம், வலா நுஃபர்ரித்து ஃபீ ஹுப்பி அஹதி மின்ஹும், அவர்களில் யாரையும் நேசிப்பதில் நாங்கள் வரம்பு மீற மாட்டோம். இது ரெண்டாவது விஷயம். அதாவது நாங்கள் நேசிப்போம், ஆனால் வரம்பு மீறி நேசிக்க மாட்டோம். அவங்க பிழையை செஞ்சாலும் பிழையை சரி என்று சொல்கிற நிலையில உள்ள நேசம் கிடையாது. அவர்களை ரசூல்லாவை விட உயர்த்துற நேசம் கிடையாது. அவங்களுக்கு அல்லாஹ்வும் ரசூலும் கொடுத்த அந்தஸ்தை விட கூட்டுற நேசம் கிடையாது. நேசிப்போம், நேசிப்பதில் வரம்பு மீற மாட்டோம். உதாரணமாக ஷியாக்கள் வந்து அலி ரலியல்லாஹு அவர்களை நேசிப்பதில் வரம்பு மீறுகிறார்கள். அவர்களை யா அலி யா அலி என்று உளவி கலைக்கிறார்கள். அவர்களை வந்து அதே மாதிரி பாத்திமா ரலியல்லாஹு அவர்களை நேசத்திலே நேசிப்பதிலே எல்லை மீறுகிறார்கள். அவங்கள வரம்பு மீறி புகழக்கூடிய ஒரு நிலையை நாங்கள் பார்க்கிறோம். அலி ரலியல்லாஹு அவங்கள புகழ்கிறோம் என்கிற பேரில் அவங்கள பிறப்பு, அவங்களுடைய பால்குடி என்று பல விஷயங்கள் சம்பந்தமாக எல்லை மீறி போகிற ஒரு சூழலை பார்க்கிறோம். அப்படி யாரையும் நேசிப்பதில் வரம்பு மீற மாட்டோம். எல்லாரையும் நேசிக்கணும், நேசிப்பதில் வரம்பு மீறக்கூடாது. மூணாவது விஷயம், வலா நதபர்ரவு மின் அஹதிம் மின்ஹும், சஹாபாக்களில் யாராவது ஒருவரை விட்டு கூட நாங்கள் விலகிக் கொள்ள மாட்டோம். நான் சஹாபாக்கள் எல்லாரையும் ஏற்றுக்கொள்கிறேன், எனக்கு அலி ரலியல்லாஹு அவங்கள ஏற்றுக்கொள்ள இயலாது. நான் சஹாபாக்கள் எல்லாரையும் ஏற்றுக்கொள்கிறேன், எனக்கு முஆவியா அவங்கள ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்படி யாராவது ஒருவரை விட்டு கூட நாங்கள் விலக மாட்டோம். டோட்டல் ஜமாத் அவங்க அத்தனை பேரையும் நான் அங்கீகரிக்க வேண்டும், அவங்க அத்தனை பேரையும் நாங்கள் நேசிக்க வேண்டும், அவங்க அத்தனை பேரையும் நாங்கள் மதிக்க வேண்டும், அவங்க அத்தனை பேருக்கும் உரிய கண்ணியத்தை நாம் கொடுக்க வேண்டும். ஒருவரை கூட விட்டு நாங்கள் பிரிந்து விடக்கூடாது. இது மூணாவது விஷயம்.
நாலாவது சொல்கிறார்கள், வ நுபுகிலு மை யுபுகிலுஹும், யார் சஹாபாக்களை கோவிக்கிறாரோ அவர்களை நாங்கள் கோவிப்போம். சஹாபாக்களை யாராவது குறை சொன்னால் அவர்களை கோவிப்பது என்கிறது அஹ்லு சுன்னாவுடைய பண்புகளில் ஒன்று. அல்லாஹ்வும் ரசூலும் நேசிக்கக்கூடியவர்களை திட்டுகிற போது, பகைக்கிற போது, அவர்களை கேவலப்படுத்துகிற போது, ரசூல்லாவுடைய நேசத்துக்குரிய மனைவியாகிய ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களை விபச்சாரி என்று சொல்கிற போது, நீங்கள் சொன்னால் சொல்லிட்டு போங்க, எங்களுக்கு பிரச்சனை இல்லை என்று ஒருவர் இருந்தால் அவர் எப்படி சத்தியத்தில் இருக்கிறவராக இருக்க முடியும்? யார் அல்லாஹ்வுடைய தூதரின் தோழர்களை குறை சொல்கிறாரோ, யார் அவர்கள் மீது கோபத்தை வெளிப்படுத்துகிறாரோ அவர்களை நாங்களும் கோவிப்போம். வபி கைரில் கைரி எதுக்குருகும், ரசூல்லாவுடைய தோழர்களை கோவிப்பவர்களை நாங்களும் கோவிப்போம். அதே நேரத்தில் அவர்கள் விஷயத்தில் நல்லது அல்லாதவைகளை சொல்கிறவர்களை நாங்கள் கோவிப்போம். சஹாபாக்கள குறைகளை தேடி தேடி அப்படி செஞ்சாங்க இப்படி செஞ்சாங்கன்னு சொல்லி யார் நல்லதல்லாத விஷயங்கள் அவங்கள குறித்து பேசுகிறாங்களோ அவங்களே நாங்கள் கோவிக்க வேண்டும். அது வந்து அஹ்லுசுன்னாவுடைய பண்புகளில் ஒன்று. நான் எனக்கு ஒரு நெருங்கிய நண்பர் இருக்கிறார்னு சொன்னால் அந்த நண்பரை யார் பகைச்சு கொள்கிறாரோ அவர் எனக்கு பகைவராகிறார். ஏன்னு கேட்டால் என்ன நேசத்துக்குரியவரை அவர் பகைக்கிறார். ரசூல்லாவுடைய நேசத்துக்குரியவரை பகைக்கும் போது நான் ரசூல்லாவை நேசிக்கிறேன், நீ அவருடைய கூட்டாளியை வேண்டாம் எப்படி வேணாலும் ஏசிட்டு போகலாம், நீ அவரை என்ன வேணாலும் சொல்லலாம், எனக்கு பிரச்சனை இல்லைன்னு நான் சொல்ல முடியாது. ரசூல்லாவை நேசிப்பதனுடைய ஒரு அடையாளம் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசித்த சஹாபாக்களை நேசிப்பதென்று. சஹாபாக்களை பற்றி யாராவது குறை கூறினால் அவர்களை வெறுப்பதும் அஹ்லு சுன்னாவுடைய பண்பாக இருக்கும். வலா நதுகுருஹும் இல்லா பி ஹைர், சஹாபாக்கள் தொடர்பில் நல்லது அல்லாத எந்த விஷயத்தை நாங்கள் சொல்ல மாட்டோம். வஹுப்புஹும் தீனும் வ ஈமானும் வ இஹ்சானுன், சஹாபாக்களை நேசிப்பதுதான் மார்க்கம், அதுதான் ஈமான், அதுதான் இஹ்சான். வபுகுலுஹும் குஃப்ரும் வ நிஃபாக்கும் வ துக்யானுன், சஹாபாக்களை கோவிப்பதுங்கிறது சில நேரம் குஃப்ராகவும், சில நேரங்களில் நயவஞ்சகமாகவும், சில நேரங்களில் வரம்பு மீறுதலாகவும் இருக்கும். ஆக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இமாம் தஹாவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுவது போல் சஹாபாக்கள் அனைவரையும் நாம் நேசிக்க வேண்டும், வரம்பு மீறவிடக்கூடாது, அவர்களிலே யாரை விட்டும் நாம் விலகிவிடக்கூடாது. சஹாபாக்களை கோவிக்கிறவர்களை நாங்கள் கோவிப்போம், அவர்கள் விஷயத்தில் நல்லதல்லாத விஷயங்களை பேசுகிறவர்களை நாங்கள் வெறுப்போம், அவர்கள் விஷயத்தில் நல்லதை மட்டுமே நாங்கள் பேசுவோம். அவர்களை நேசிப்பது இஸ்லாமாகவும் ஈமானாகவும் இஹ்சானாகவும் இருக்கிறது. அவங்களை வெறுக்கிறது குஃபுராகவும் நிஃபாக்காகவும் வரம்பு மீறுதலாகவும் இருக்கிறது. என்ற அடிப்படைகளை நாம் தெரிந்து கொண்டு அவர்கள் விஷயத்தில் நடக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இதே போன்று அறிஞர்கள் பலரும் பல கூட்டுகள் இதோடு தொடர்பட்டு கூறியிருக்கிறார்கள். இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய ஒரு கூற்றை நினைவூட்டலாம் என்று நினைக்கிறேன். இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், வமின சுன்னா திக்ரு மஹாசினு அஸ்ஹாபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்களின் நலவுகளை நினைவூட்டுவது சுன்னாவில் உள்ளது. நபி தோழர்களுடைய நல்ல விஷயங்களை பேசுறது சுன்னாவோட உள்ளது. இன்றைக்கு நல்ல விஷயங்களை பேசி சஹாபாக்களை குறை சொல்லுகிற போது அப்படி இல்லைன்னு பேசினா இவங்க முட்டு கொடுக்குறாங்க, அலிக்கு முட்டு கொடுக்குறாங்க, முஆவியாவுக்கு முட்டு கொடுக்குறாங்கன்னு சொல்லி குறை சொல்கிறக்கூடிய, கிண்டல் பண்ணக்கூடியவங்களை பார்க்குறோம். நபித்தோழர்களுக்கு முட்டு கொடுக்காம வழிகேட்டை பேசக்கூடியவங்களுக்கு முட்டு கொடுக்குறவங்களை சிறப்பிச்சு கொண்டிருக்கக்கூடிய இவங்க நபித்தோழர்களுக்கு முட்டு கொடுக்கிறார்கள் அதை குறை சொல்லி பேசுகிற சூழலை பார்க்கிறோம். இமாம் அஹ்மது ஹம்பல் ரஹ்மலா சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்கள் அனைவருடைய நலவுகளையும் பேசுவது சுன்னாவாகும். வல் கஃபு அனில்லதி ஜெரா பைனஹும், அவர்களுக்கு மத்தியில் நடந்த பிரச்சனைகள், உதாரணமாக அலி ரலியல்லாஹு முஆவியா அவங்கள பிரச்சனை நடந்திருக்குது, அது போன்ற விஷயங்கள நாங்கள் தலையிட்டு அவர் அப்படி செஞ்சிருக்கப்படாது, இவர் இப்படி செஞ்சிருக்கப்படாது, ஏன் அவர் அப்படி செஞ்சார், இப்படி செஞ்சிருக்கலாமே என்கிற மாதிரி அது விஷயத்தில் நாங்கள் பேசாமல் எங்களுடைய வாயை எங்களை கட்டுப்படுத்திக் கொள்வதும் சுன்னா. ஃபமன் சப்ப அஸ்ஹாப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ் வாஹித மின்ஹும் ஃபஹுவ முப்ததிஉன் ராஃபிலியுன். நபித்தோழர்களை அல்லது நபித்தோழர்களில் யாராவது ஒருவரை ஏசுகிறானோ, திட்டுகிறானோ, குறை சொல்கிறானோ, ஃபஹுவ முப்ததிஉன், அவன் பித்அத்வாதி, ராஃபிலியுன், அவன் வந்து ஷியாக்களில் ராஃபிலி என்று சொல்லக்கூடிய பிரிவை சார்ந்தவன் என்று சொல்கிறார்கள். நாங்கள் பித்அத்துன்னு சொல்லி சொன்னால் கூட்டுதுவா ஓதுறவனை மட்டும்தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இமாம் அஹ்மது ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவங்க சஹாபாக்களை குறை சொல்றவனை பெரிய பித்அத்காரனாக சொல்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஹுப்புஹும் சுன்னா, சஹாபாக்களை நேசிப்பது சுன்னாவாகும். வத்துவா உலகும் குர்பா, சஹாபாக்களுக்கு துவா செய்வது அல்லாஹ்வை எங்களுக்கு நெருங்கச் செய்வதாக இருக்கும். வல் இக்திதாஉ பிஹிம் வசீலா, அவர்களை நாங்கள் முன்னுதாரணமாக கொண்டு போவது வெற்றியடைவதற்கான வழியாக இருக்கும். வல் அஹ்து பி ஆசாரிஹிம் ஃபலீலா, சஹாபாக்களுடைய வார்த்தைகளை எடுத்து நாம் மார்க்கத்துக்கான வழிகாட்டலாக எடுத்துக்கொள்வது என்கிறது எங்களுக்கு சிறப்பாக இருக்கும் என்று சொல்கிறார்கள். தொடர்ந்தும் அவர்களுடைய லா யஜூஸ்லி அஹதின் எதுக்குற செய் அமின் மசாபீஹிம், சஹாபாக்களுடைய குறைகளை நினைவூட்டுவதோ, வலா யுத்வனு அலா அஹதி மின்ஹும், சஹாபாக்களில் எவராவது ஒருவரை கூட குறை சொல்வதோ யாருக்கும் ஆகுமானதல்ல. அப்படி யாராவது ஒருவர் செய்தால் ஆட்சியாளர் அவரை தண்டிக்க வேண்டும், அவரை மன்னிக்க கூடாது, அவனுக்கு தௌபா செய்யுமாறு சொல்ல வேண்டும், தௌபா செய்தால் விட வேண்டும், இல்லை என்றால் அவன் சிறை பிடிக்கப்பட வேண்டும். அதில் அவன் மன்னிப்பு கேட்கிற வரைக்கும், தன் கருத்திலிருந்து வாபஸ் வாங்குற வரைக்கும் அவனை விடக்கூடாது என்கிற அளவுக்கு இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கடுமையாக இது சம்பந்தமாக சொல்லி காட்டுகிறார்கள். எனவே நபித்தோழர்களை குறை கண்டு பேசக்கூடிய, அவர்களுடைய தவறுகளை எடுத்து பேசக்கூடிய, அவருடைய அந்தஸ்தை குறைக்கக்கூடிய பித்அத் என்கிற வழிகேட்டிலிருந்து நாம் எம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நபித்தோழர்கள் பற்றிய நல்ல நல்லெண்ணத்தையும் அவர்கள் மீதான மதிப்பையும் மரியாதையும் எங்களுடைய உள்ளத்தில் தந்து, அவர்கள் மீதான நேசத்தை எங்களுக்கு தந்து, எங்களுடைய வெற்றிக்கான வழியாக அவர்களை எங்களுடைய முன்னுதாரணமாக கொண்டு செயல்படக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தௌவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.